The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
அடுத்த 5 ஆண்டுகள்ல நாடு முழுவதும் உள்ள 500 முன்னணி நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு வழங்கும் திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருக்காங்க. இந்த வாய்ப்பு 5000 ரூபாய் அல்லது ஒரு மாத இன்டர்ன்ஷிப் அலவன்ஸோடு 6000 ரூபாய் ஒரு முறை உதவித்தொகை வழங்கப்படும்னு இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தேசிய தொழில்துறை காரிடார் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் சுமார் 12 தொழில் பூங்காக்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. நாட்டுல வரலாறு காணாத வகையில வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ள நிலையில இன்றைய பட்ஜெட்ல வேலை வாய்ப்பை அளிக்கக்கூடிய திட்டங்களுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. பல மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது காணல் நீராகிட்டு இருக்கு. 20,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னாலும் கூட அந்த வேலைக்கு லட்சக்கணக்கானோர் நேர்காணலுக்கு போகக்கூடிய ஒரு நிலைதான் தற்போது இருக்கு. அதே நேரம் தொழில் திறமையை வளர்த்து கொண்டவர்கள் மிக குறைவாக இருக்காங்க. திறமையான பணியாளர்களுக்கு பல்வேறு துறைகள்ல பற்றாக்குறை நிலவுது. கட்டுமானத்துறை, மெக்கானிக், பிளம்பர், எலக்ட்ரீஷியன், டிசைனிங், உணவுத்துறை, வாகனங்கள் உள்பட பல்வேறு தொழில்நுட்ப பணிகள்ல திறமையான பணியாட்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகமாயிருக்கு. ஆனா அதற்கு உரிய திறமையை வளர்க்க வேண்டியது கட்டாயம். இந்த சூழலில் தான் மத்திய அரசு தொழில் பழகுனர் பயிற்சியை ஊக்குவிக்கவும் வேலை வாய்ப்பை அதிகரிக்கவும் இந்த பட்ஜெட்ல அதிரடியான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி அடுத்த 5 ஆண்டுகள்ல நாடு முழுவதும் உள்ள 500 முன்னணி நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு வழங்கப்படும். இந்த வாய்ப்பு 5000 ரூபாய் அல்லது ஒரு மாத இன்டர்ன்ஷிப் அலவன்ஸுடன் 6000 ரூபாய் ஒரு முறை உதவித்தொகை வழங்கப்படும். தேசிய தொழில்துறை காரிடார் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் சுமார் 12 தொழில் பூங்காக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் வேலைவாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய நோக்கில் EPFOவில் பதிவு செய்யப்படும் அனைத்து முறையான துறைகளிலும் பணிபுரியக்கூடிய முதல் முறையாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு மாத ஊதியம் மத்திய அரசால வழங்கப்படும்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மாத சம்பளம் 15,000 ரூபாய் வரைக்கும் நேரடி பலன் பரிமாற்றம் 3 தவணைகள்ல வழங்கப்படும் அப்படின்னுட்டும், ஒரு மாதம் 1 லட்சம் வரைக்கும் சம்பளம் பெறுவோர் இந்த தகுதி உடையவங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமா 30 லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவதோடு அனைத்து துறைகளிலும் கூடுதல் வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதே மாதிரி உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணிக்கு சேரக்கூடிய ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி சந்தாவில 3000 ரூபாய் அரசே செலுத்தும் அப்படின்னுட்டும் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.